செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. குரோம்பேட்டை ஆர்பி சாலையில் கழிவுநீர் ஆறாக ஓடுவதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அவதிப்படுகின்றனர். தாம்பரம் மாநகராட்சி குரோம்பேட்டை குமரன்குன்றம் அருகே ஆர்பி சாலையில் கடந்த 2 வாரமாக கழிவுநீர் பொங்கி வழிந்து ஆறாக ஓடுகிறது. இதனால் சுகாதார கேடு மிகவும் மோசமான நிலை ஏற்படும் என்றும், பல்லாவரத்தில் ஏற்பட்ட குடிநீர் பிரச்சனையில் 3 நபர்கள் இறந்ததை சுட்டிக்காட்டி பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். இதனை கண்டித்து மக்கள் விழிப்புணர்வு சங்க தலைவர் ப. சந்தானம் ஐயா அவர்களின் தலைமையில் 20க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு ஆர்பி சாலையில் வழிந்தோடும் கழிவு நீரை உடனே அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மூத்த குடிமக்கள் சங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பாலு, பக்தவச்சலம், ராமசுப்பு, ரங்காச்சாரி, வழக்கறிஞர் ராமதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெட்கமில்லை, வெட்கமில்லை. சம்பளம் மட்டும் வாங்குற, வரி மட்டும் வாங்குற, சம்பளம் மட்டும் வாங்குற, மக்களை அலட்சியப்படுத்தாதே, மக்களை அலட்சியப்படுத்தாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், மாநகராட்சியின் அவலப்பாக்கு
வன்மையாக கண்டிக்கிறோம். நாம மாநகராட்சியின் அவலத்தை பார்த்து கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், ஆர்பி ரோட பாத்தியா?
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 கழிவு நீரை சுகாதார கேட்டை, பாத்தியா, பாத்தியா?
சுகாதார கேட்டை பாத்தியா, பாத்தியா?
பாத்தியா, பாத்தியா?
பாத்தியா, பாத்தியா?
தாம்பரம் மாநகராட்சியே, தாம்பரம் மாநகராட்சியே, பாத்தியா, பாத்தியா?
தாம்பரம் மாநகராட்சியே, தாம்பரம் மாநகராட்சியே, பாத்தியா, பாத்தியா?
நாறுதே, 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 ஓட்டு போட்ட மக்களுக்கு, ஓட்டு போட்ட மக்களுக்கு அலட்சியப்படுத்தாதே, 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 அலட்சியப்படுத்தாதே.
நாறுதே, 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 நாறுதே. பாத்தியா, பாத்தியா, பாத்தியா? ஆர்பி ரோடின் அவல நிலை, ஆர்பி ரோடின் அவல நிலையை, ஆர்பி ரோடின் அவல நிலையை, ஆர்பி ரோடின் அவல நிலையை அடிக்கடி நடக்குதே, அடிக்கடி நடக்குதே, பாத்தியா, பாத்தியா?
அடிக்கடி நடக்குதே, அடிக்கடி நடக்குதே. பாத்தியா, பாத்தியா?
ஆர்பி ரோடை பாத்தியா?
ஆர்பி ரோடை பாத்தியா?
அவல நிலையை பாத்தியா?
நகராட்சியே, நகராட்சியே, நாறுதே, நாறுதே. பாத்தியா, பாத்தியா?
பாத்தியா பாத்தியா?
அவல நிலையை,
ஆர்பி ரோடின் அவல நிலை,
ஆர்பி ரோடின் அவல நிலையை,
ஆர்பி ரோடின் அவல நிலை.
பாத்தியா பாத்தியா?
பாத்தியா பாத்தியா?
ஏன்னு
ஏன்னு கேட்டியா?
வரியை மட்டும் வாங்குற,
வரிய மட்டும் வாங்குற.
சாக்கடைய.